அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் உலக மகளிர் தின விழா மார்ச் 8ஆம் தேதியன்று மாலை சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகே உள்ள அச்சங்க தலைமை அலுவலகத்தில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில இணை செயலாளர் சீதா தலைமையில் பிரம்மாண்டமாக கேக் வெட்டி கோலாகலமாகவும் வெகு விமரிசையாகவும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக எல்ஐசியின் ராயபுரம் கிளை துணை நிர்வாக அதிகாரி விக்டோரியா சவரிமுத்து அவர்களும், ராயபுரத்தில் இயங்கி வரும் சகானா அழகு கலை நிபுணர் சகானா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி தன்னம்பிக்கை, தனிமனித முன்னேற்றம், புதிய தொழில்கள் தொடங்கி தொழில் முனைவோராக மாறுவதற்கான ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் தேன்மொழி, தெய்வானை, ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் மலர்விழி, திருவள்ளூர் மாவட்ட தலைவி சூரியகலா மற்றும் R Mejala, Kavitha, R Jayalakshmi, P Lourdammal, Angaiyarkani, Varalakshmi, M Jayalakshmi, Saranya Lokesh, Yogeswari, K Mahalakshmi உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் சுமார் 100 மீனவ மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.